வணக்கம், இது Govin Blue Tarot. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, மேஷ ராசிக்காரவங்களுக்கு ஆறாவது மாதம் ஒன்றாம் தேதியிலிருந்து ஆறாவது மாதம் பதினஞ்சாம் தேதி வரை எப்படி இருக்குது அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். ஸோ அப்போ நம்ம இன்றைக்கி இந்த மாதத்துலேருந்து நம்ம எப்படி நம்மளுடைய என்னுடைய இந்த Govin Blue Tarot சேனலை நீங்கள் ஃபாலோ பண்ணிக்கிட்டு வரீங்க, சப்ஸ்கிரைப் பண்ணியிருக்கீங்கன்னா உங்களுக்கு தெரியும், நான் இதுக்கு முன்னாடி வாரம் வாரம் பண்ணிகிட்டு இருந்தேன். இந்த முறை நம்ம மொதல் பதினஞ்சு நாள், அப்புறம் அடுத்த பதினஞ்சு நாள் நம்ம செய்ய போகிறோம். ஸோ நம்ம இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, ஆறாவது மாதம் மொதல் பதினஞ்சு நாள் மேஷ ராசிக்காரவங்களுக்கு எப்படி இருக்குது அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். ஞாபகத்தில் வச்சுக்கோங்க, இது வந்து பொதுவான ரீடிங் தான். ஒரு சில பேருக்கு இந்த ரீடிங் பொருந்தும், ஒரு சில பேருக்கு இந்த ரீடிங் பொருந்தாது. எது பொருந்தினதோ அதை எடுத்துக்கோங்க, பொருந்தாததை தயவு செய்து தவிர்த்துருங்க. இந்த வீடியோ நடக்கும் பொழுது பின்னாடி பேக்ரவுண்டில் ஏதாவது இந்த டிராஃபிக் சத்தமாக ஏதாவது கொஞ்சம் கேட்கும், அது கொஞ்சம் அவாய்ட் பண்ணிக்கோங்க, கொஞ்சம் கண்டுக்காதீங்க. சரிங்க, உங்களுடைய மொதல் ஆரக்கிள் கார்டு என்ன சொல்கிறாங்கன்னு பார்ப்போம். மேஷ ராசிக்காரவங்களுக்கு உங்களுக்கு cloves, protection, prosperity and courage. அப்போ ப்ரொடெக்ஷன் அண்ட் ப்ராஸ்பெரிட்டி கரேஜ் அப்படிங்கிறது ஓகே, எதுவும் தப்பாக எடுத்துக்காதீங்க. பின்னாடி இந்த டிராஃபிக்கில் கொஞ்சம் ஏதோ சம் சத்தம் கேட்குது, அதை நீங்கள் தவிர்த்துருங்க. சரி, இந்த ஸோ க்ளோவ்ஸ் வந்து கொடுத்துருக்காங்க உங்களுக்கு ப்ரொடெக்ஷன், ப்ராஸ்பெரிட்டி அண்ட் கரேஜ். நீங்கள் இந்த வாட்டி வந்து ரொம்ப ப்ரொடெக்டடாக இருக்கீங்க, ரொம்ப கவனமாக இருக்கிறீங்க, ரொம்ப பாதுகாக்காக நம்ம வந்து பாதுகாப்பாக இருக்கணும்னு நீங்கள் இருக்கிறீங்க. அண்ட் ஏதோ ஒரு விஷயத்துல வந்து ஒரு கரேஜ் உங்களுக்கு பிறக்குது. ஒரு விஷயத்த சொல்கிறதுக்கோ, இல்லை ஒரு விஷயத்த முடிவெடுக்கிறதுக்கோ, இல்லை வந்து ஒருத்தவங்கிட்ட போய் அதான் ஏதோ ஒரு ஒரு தைரியம் உங்களுக்கு பிறக்குது மேஷராசிக்காரவங்களுக்கு. அண்ட் சென்டர் ஆஃப் the ரீடிங்கில் ப்ராஸ்பெரிட்டி, ஒரு பௌதிக ரீதியாவோ இல்லை பண ரீதியாவோ இல்லை ஏதோ ஒரு விஷயத்துல வந்து உங்களுக்கு நிறைவு ஏற்பட போகுது. நிறைவு அப்படின்னா அப்படியே ஒரு சந்தோஷம் ஏற்பட போகுது. நிறைவுனா ஒரு ஒரு ஃபுல்ஃபில்மெண்ட் அப்படின்னு சொல்லப்படுது. இருந்தாலும் உங்களோட டேரோட் கார்டு என்ன சொல்கிறாங்கன்னு பார்ப்போம். உங்களுக்கு தி எம்ப்ரஸ் வந்திருக்கிறாங்க. கார்டு உங்களுக்கு தெரியுதா? தி எம்ப்ரஸ், ஓகே. அப்புறம் பார்த்தீங்கன்னா the four of swords. மொதல் பதினஞ்சு நாள் செய்கிறதுனால நான் அஞ்சு கார்ட்ஸ் எடுத்திருக்கேன். இதுக்கு முன்னாடி வாரம் வாரம் செய்கிறதுல நான் மூணு கார்டு தான் எடுப்பேன். இப்போ இந்த வாட்டி அஞ்சு கார்டு எடுப்போம். The king of pentacles, அது பிறகு பார்த்தீங்கன்னா the queen of swords. Nice. அப்போ ஏதோ ஒரு முடிவு எடுக்கிறீங்கன்னு நினைக்கிறேன். அப்போ அதே தான் இங்கே வந்து உங்களுக்கு எயிட் ஆஃப் வான்ஸ் வந்திருக்கு. நல்ல செய்திகள் தான் உங்களுக்கு கிடச்சிருக்கு. நான் கொஞ்சம் இந்த கார்டன்ஸ் கார்ட்ஸ் எல்லாம் இந்த பக்கம் நகர்த்திக்கிறேன், ஏன்னா சம்டைம்ஸ் நாங்கள் நம்ம கிளாரிஃபை பண்ணும்பொழுது ஸ்பேஸ் வேணும். ஸோ எம்ப்ரஸ், அப்போ அதே தான் ஒரு விஷயம் நான் நினைக்கிறேன். குறிப்பிட்ட குறிப்பிட்ட மேஷராசிக்காரவங்க மாசமாக இருப்பீங்க, ப்ரெக்னெண்ட்டாக இருக்கீங்க, ப்ரெக்னென்ட் சம்மந்தமான பிளான்ஸ் எல்லாம் ஓடிக்கிட்டு இருக்கு, இல்லை இல்லை ஏற்கனவே ப்ரெக்னெண்ட்டாக இருக்கீங்க அப்படின்னாலும் நல்லபடியாக குழந்தைய உங்களுக்கு பிறக்க இருக்குது. அண்ட் அதே சமயத்தில் மறைமுகமாகவும் இந்த எம்ப்ரஸ் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, மேஷராசிக்காரவங்க இந்த தடவை வந்து ரொம்ப இது நம்ம எப்போ ஏதோ ஒரு விஷயத்த நீங்கள் தொடங்க இருக்கிறீங்களோ, இல்லை ஏதோ ஒரு விஷயத்த வந்து நீங்கள் போய் ஒருத்தவங்கிட்ட நீங்கள் பேச இருக்கிறீங்க, அந்த மாதிரி ஏதாவது இருந்தாலும் கூட உங்களுடைய உள்ளுக்குள்ளே இருக்கக்கூடிய ஒரு குரல், அந்த பரமாத்மா இல்லை அந்த சக்தி, ஏதோ ஒரு குரல் வந்து உங்களுக்கு ஒரு வழிகாட்டியாக இருக்கும். நான் அந்த கார்ட்டை மட்டும் கொஞ்சம் தவிர்த்து இப்படி வச்சிடுறேன். ஏன்னா யூடியூப் ரூல்ஸ் படி இந்த மாதிரி கார்ட்ஸ் எல்லாம் வந்ததுன்னா கொஞ்சம் தவிர்த்து. ஸோ the empress, இதை நான் மறைக்கணும் ஆக்சுவலி, அதான் நான் அப்படி வச்சிடுறேன். ஸோ உங்களோட ஃபோர் ஆஃப் ஸ்வாட்ஸ் வந்திருக்கு உங்களுக்கு. இந்த கார்டை நல்லா கவனமாக பார்த்தீங்கன்னா அந்த பெண்மணி வந்து நிம்மதியாக தூங்குறாங்க. ஏதோ ஒரு பாதுகாப்பு இருக்குது, ஒரு ப்ரொடெக்ஷன். இங்கேயும் நீங்கள் பார்த்தீங்கன்னா ப்ரொடெக்ஷன் இருக்குது. ப்ரொடெக்ஷன் அவங்களுடைய ஹார்ட்டை வந்து ரொம்ப கவனமாக அந்த வாட்டி பார்த்துக்கிறாங்க. நான் எதுலேயுமே இந்த தடவை வந்து பாதுகாக்கணும், நான் எதுலேயுமே இந்த இந்த தடவை வந்து பாதிக்கக்கூடாது, என்னை யாரும் வந்து கஷ்டப்படுத்திடக்கூடாது அப்படிங்கிற ஒரு விஷயத்துல ரொம்ப கவனமாக பாதுகாத்து இருக்கிறீங்க. ஒரு நிம்மதியான உறக்கம், நிம்மதியான ஒரு ஒரு சூழ்நிலை உங்களுக்கு உருவாகுது. சில மேஷராசிக்காரங்க அந்த நிம்மதியான சூழ்நிலை நீங்களே உருவாக்குறீங்க. நிம்மதியான ஒரு சூழ்நிலை வந்து நான் ரொம்ப கவனமாக இருக்கணும், என்னுடைய பேச்சிலையும் என் சிந்தனைகள் என்னுடைய எண்ணங்கள்ல தான் நான் ரொம்ப கவனமாக இருக்கணும்னு சொல்லி ரொம்ப பாதுகாத்துக்கிட்டு வரீங்க. அண்ட் சென்டர் ஆஃப் the ரீடிங்கில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கிங் ஆஃப் பென்டிகல்ஸ். அப்போ நான் சொன்ன போட ஏதோ ஒரு விஷயத்த ரொம்ப கவனமாக எடுத்து செய்கிறீங்க. அது என்ன வேணாலும் இருக்கலாம், தொழிலாக இருக்கலாம், இல்லை நீங்கள் ஒரு உத்தியோகத்துக்கு நீங்கள் அப்ளை பண்ணி போடுறீங்க, நான் வந்து இந்த மாதிரி ஒரு வேலைக்கு நான் எழுதி போடுறேன் அப்படின்னாலும் கவனமாக யோசிச்சு செய்கிறீங்க. ரொம்ப பாதுகா ஆனால் உங்களுக்கு எல்லா காட்டிலையும் பார்த்தீங்கன்னா உங்களை சுற்றி ஏதோ ஒரு பாதுகாப்பு இருந்து கொண்டே இருக்கிறது. அப்படின்னா ஏதோ ஒரு ப்ரொடெக்ஷன் உங்களுக்கு இருக்கு. அது உங்களுக்கு நீங்கள் கும்புற தெய்வமாக இருக்கலாம். சில பேர் வந்து இந்த குல தெய்வங்கள் அவங்களுடைய இதை நீங்கள் கும்பிட்ற பிரார்த்தனைகள், நீங்கள் நீங்கள் செலுத்துகிற அந்த ஜபம் மந்திரங்கள், இது எல்லாமே வந்து உங்களுக்கு ஒரு நல்ல பாதுகாப்பை தரக்கூடியதாக இருக்கு. இருந்தாலும் இந்த கிங் ஆஃப் பென்டிகல்ஸ் வந்து ரொம்ப கவனமாக யோசிச்சு செய்யப்படுறது நல்லது. ரொம்ப ஒரு விஷயத்துல வந்து ஒரு கரேஜ் நீங்க எடுக்கிறீங்க. கரேஜ்னா ஒரு தைரியம் உங்களுக்குள்ள ஒரு ஒரு விஷயம் உங்களுக்கு பிறக்குது. அந்த விஷயத்தை நீங்க வந்து ஒரு முன்னேறி கொண்டு போய் அந்த செய்தியை நீங்க போய் சொல்றீங்க. இங்க பாரு, இதுதான் என் முடிவு, நான் இப்படித்தான் பண்ண போறேன், நான் இப்படித்தான் செய்ய போறேன். ஏன்னா அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு குவீன் ஆஃப் ஸ்வாட்ஸ் வந்திருக்கு. ஆனா பௌதிக ரீதியாக பணமா இருந்தாலும் சரி, ஓகே, பௌதீக ரீதியாக சகல சௌபாக்கியங்கள் உங்களுக்கு ஒரு நிறைவை தரப்போகுது. இங்கேயும் பார்த்தீங்கன்னா சென்டர் ஆஃப் the ரீடிங்ல உங்களுக்கு prosperity and centre of the reading the king of pentacles. பென்டிகல்ஸுங்கிறது பணம், வசதிகள், வீடு, இந்த மாதிரி ஒரு நிறைவு, ஒரு ஃபுல்ஃபில்மெண்ட் உங்களுக்கு ஏற்படுது. பட் அதே மாதிரி இங்கே ஒரு குவீன் குவீன் ஆஃப் ஸ்வாட்ஸ் இருக்கு. ஒரு விஷயத்தை போய் தெளிவாக பேசுறது, ஒரு விஷயத்தை தொடங்குறது, இது எல்லாமே வந்து உங்களுக்கு நல்லா இருக்கு. மேஷராசிக்காரங்களுக்கு மொத்தமாகவே ரொம்ப நல்லா இருக்குன்னு சொல்லலாம்.
ஏன்னா எல்லா கார்ட்ஸுமே ரொம்ப அருமையாக வந்திருக்கு உங்களுக்கு. ஸோ குவீன் ஆஃப் ஸ்வாட்ஸுங்கிறது ஒரு விஷயத்தை நீங்கள் தொடங்க போறீங்க, ஆனால் நல்லா தெளிவாக உங்களுக்கு ரொம்ப நாளாக வந்து இதை நான் சொல்லணும் சொல்லணும், இதை நான் எப்படி தொடங்க போகிறேன், இதை நான் எப்படி ஆரம்பிக்கும் போது உங்களுக்குள்ளே ஒரு பயம் இருந்திருக்கும். ஆனால் இந்த தடவை நீங்கள் அந்த தைரியத்தை எடுத்து, இங்கே பாருமா நான் இப்படி தான் செய்ய போகிறேன், ஏன் இங்கே பாருப்பா நான் இப்படி தான் அதை பண்ண போகிறேன் அப்படின்னு ஒரு சில மேஷராசிக்காரங்களை முடிவை எடுத்து ஒரு விஷயத்தை தொடங்குறீங்க. ஆனால் அது உங்களுக்கு பெரிய வளர்ச்சியை கொடுக்கக்கூடியதாகவும் இருக்குது, ஒரு முன்னேற்றம் உங்களுக்கு இருக்கும். ஒன்று. ரெண்டாவது, ஒரு சில பேர் வந்து சில விஷயங்களை வெட்டி விடுறீங்க. ஏன்னா உங்களுடைய மனசை நீங்கள் ரொம்ப பாதுகாத்து வர்றீங்க. ஏன்னா ஏற்கனவே ஆஹ் அவமானப்பட்டிருப்பீங்க, துரோகங்களை சந்திச்சிருப்பீங்க, கேவலங்களா இருந்திருக்கும். ரொம்ப உங்களை ஒரு சில மேஷராசிக்காரங்க ரொம்ப கேவலப்படுத்திருப்பாங்கன்னு நினைக்கிறேன். உம் உன்னால முடியாது, நீ எது நீ எல்லாம் இதெல்லாம் எதுக்கு செய்யற, அந்த மாதிரி ரொம்ப கேவல அந்த மாதிரி ஆட்களெல்லாம் நீங்க இப்போ வெட்டி விடுறீங்க. சில பேர் நீங்க நீங்களே தவிர்த்து வந்துடுறீங்க, அவங்கள வந்து அவாய்ட் பண்ணிடுறீங்க ஆங்கிலத்துல. அப்படின்னா இவங்க கிட்ட நான் வந்து பேசவும் மாட்டேன், நான் எதையும் வச்சுக்க மாட்டேன் அப்படின்னு தவிர்த்து வந்துடுறீங்க. ஆனா மொத்தத்துல குவீன் ஆஃப் ஸ்வாட்ஸ் வந்து ஒரு நல்ல ஒரு செய்தி சொல்றாங்க. அப்படின்னா பேச்சுல ரொம்ப கவனம் இருக்கும் இந்த வாட்டி உங்களுக்கு. ஒரு ரொம்ப தைரியமா நீங்க பேசுவீங்க, கூர்மையா இருக்கும் உங்களுடைய பேச்சு, ரொம்ப புத்திசாலித்தனமாகவும் புத்தி கூர்மையான ஒரு பேச்சுகள் இருக்கும். இருந்தாலும் ஒரு விஷயத்துல மட்டும் கொஞ்சம் கவனம் வேணும். ஒரு விஷயத்த நீங்க ரொம்ப பேசிட்டோம், இது நமக்கு கிடைச்சிட்டு, ஏன்னா உங்களுக்கு ஏதோ ஒரு விஷயம் கிடைக்க போகுது, ஒரு விஷயம் உங்களுக்கு கிடைச்சிட்டு அப்படின்னா அதுக்கப்புறம் நீங்க பேச வேண்டிய பேச்சுகள் வார்த்தைகள்ல கொஞ்சம் கொஞ்சம் கவனம் வேணும். ஏன்னா திடீர்னு வர வேண்டியது கூட அது நம்மளை விட்டு போயிடும், அது வந்து அப்படியே போயிடும், அவ்வளோதான். அதை பற்றி ஒன்றும் சொல்றதுக்கு இல்லை. ஒரு சில பேர் மேஷராசிக்காரங்க கடல் தாண்டி போறீங்க, கடல் தாண்டி போய் வேலை செய்கிறீங்க, கடல் தாண்டி ட்ராவல் பண்ணுறீங்க. ஏன்னா இங்கேயும் ட்ராவல் கார்டு காட்டுது. ட்ராவல்னா இந்த ஊர்லேருந்து இன்னொரு ஊருக்கு போகிறதோ, கடல் தாண்டி போகிறதோ, இல்லை பக்கத்து ஊருக்கு போகிறதோ, அந்த மாதிரியான ஒரு ட்ராவல். ஏன்னா இங்கேயும் உங்களுக்கு ட்ராவல் காட்டுது இந்த கார்டும். ஏன்னா எயிட் ஆஃப் வான்ஸ் வந்து நிறைய விஷயங்கள் சொல்லப்படுது. ஆனால் உங்களோட ரீடிங் பிரகாரம் பார்த்தா ரெண்டு விஷயம். ஒன்று, நீங்கள் கடல் தாண்டி ஒரு விஷயத்தை போய் செய்கிறீங்க, கடல் தாண்டி ஒருத்தவங்க கிட்ட போய் ஒரு முடிவை சொல்றீங்க. ஆனால் ஒரு நல்ல செய்தி உங்களுக்கு வர இருக்கு. முக்கியமாக இந்த எயிட் ஆஃப் வான்ஸ் மட்டும் நம்ம உங்களுக்கு கிளாரிஃபை பண்ணுறோம். ஏன் இந்த எயிட் ஆஃப் வான்ஸ் வந்திருக்கு மேஷ ராசிக்காரங்களுக்கு ஜூன் ஒன்னுல இருந்து ஜூன் பதினஞ்சு வரை எயிட் ஆஃப் வான்ஸ். ஸோ மொத்தத்தில் மேஷராசிக்காரங்களுக்கு ரொம்ப அருமையாக இருக்குது. பேச்சு ரொம்ப நல்ல, இந்த வாட்டி ரொம்ப தைரியமாக நீங்களே எடுத்து பேசுவீங்க. ஒரு உங்களுக்குள்ளேயே ஒரு தைரியம் பிறக்குது. ஃபோர் ஆஃப் கப்ஸ் அதே தான் பார்த்தீங்களா, ஃபோர் ஆஃப் கப்ஸ் உங்களுக்கு தலைகீழா வந்திருக்கு. அப்படின்னா இப்போதான் முன்னாடி நீங்கள் எடுத்து செய்யாத விஷயங்களை இப்போ நீங்கள் எடுத்து பண்ணுவீங்க. முன்னாடி கிடைத்த வாய்ப்புகள் எல்லாமே நீங்கள் தவிர்த்து ஒதுக்கியிருப்பீங்க, வெட்டி விட்டுருப்பீங்க. அந்த தைரியம், இந்த கரேஜ் அப்படிங்கிறது அந்த தைரியம் உங்களுக்கு பிறந்திருக்காதுன்னா இந்த வாட்டி அந்த கடத்த வாய்ப்புகள் எல்லாம், உங்களுக்குள்ள இருந்த திறமைகள் எல்லாம், உங்களுக்குள்ள இருந்த கலைகளோ இல்லை திறமைகளோ இல்லை உருவாக்கக்கூடிய சில விஷயங்களையோ இப்போ நீங்க அதை எடுத்து முன்னேறி கொண்டு போவீங்க. ஏன்னா எயிட் ஆஃப் வான்ஸ்ங்கிறது ஒரு முன்னேற்றம், ஒரு வளர்ச்சி. எட்டுங்கிறது நாலு, நாலுங்கிறது சமப்படுத்திக்க கூடியதும் அழகாக அதை நல்லா ஸ்டேபிள் பண்ணிப்பீங்க, பேலன்ஸ் பண்ணிக்கக்கூடிய திறமையும் சாரி திறமையும் ஒரு ஒரு நல்ல ஒரு புத்தி கூர்மை, அதெல்லாம் ஷார்ப்னஸ் ஆஃப் மைண்ட், அந்த ஷார்ப்னஸ் ஆஃப் மைண்ட் இருக்குல்ல, மைண்ட் நல்லா ஷார்ப்பாக வேலை செய்யும். என் எயிட் ஆஃப் வான்ஸ்ங்கிறது நல்ல செய்தியை உங்களுக்கு வர இருக்கு. அப்போ ரொம்ப நாளாக ஐயோ நம்ம இது விட்டுட்டோமே சரி அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் ஒரு தைரியத்தை எடுத்துட்டு போய் அவங்க கிட்ட சொல்றீங்க, இந்த வாட்டி எனக்கு இந்த வாய்ப்பை கொடுங்க நான் செய்யறேன் அப்படின்னு சொல்லி உங்களுக்கு தைரியம் பிறக்கும் பொழுது அவங்க உங்களுக்கு ஒரு நல்ல செய்தியை கொடுப்பாங்க. சரிம்மா எடுத்துக்க, ஆ சரிப்பா இதை செய் அப்படின்னு சொல்லி நல்ல செய்தி வர இருக்கு. வெளிநாடுகள் போற வேண்டிய வாய்ப்புகள் இருக்கு. நிறைய ஆப்பர்ச்சுனிட்டி மிஸ் பண்ணிட்டீங்க அப்படின்னாலும் உங்களுக்கு ஒரு நல்ல இந்த வாட்டி நீ அந்த ஆப்பர்ச்சுனிட்டிஸ், அந்த வாய்ப்புகளை எடுத்துக்கிட்டு வாழ்க்கையில ஒரு முன்னேற்றம். மொத்தத்துல ஏதோ ஒரு விஷயத்த உருவாக்குறீங்க. சில பேர் மாசமா இருக்கீங்க, ப்ரெக்னெண்ட்டாக இருக்கீங்க. அப்படி ப்ரெக்னெண்ட்டாக இல்லை அப்படின்னா இப்போ ப்ரெக்னன்சி சம்மந்தமான விஷயங்களை இப்போ நீங்கள் பிளான் பண்ணுறீங்க. பௌதீக ரீதியாக அது பணம், வீடு, வாசல், சகல சௌபாக்கியங்களும் உங்களுக்கு நிறைவாக இருக்குது, போதுமான அளவுக்கு இருக்குது அப்படின்னு சொல்லப்படுது. ரொம்ப பாதுகாத்து இருக்கிறீங்க, கவனமாக இருக்கிறீங்க. வார்த்தைகள்லாம் ரொம்ப கூர்மையாக இருக்கும். ரொம்ப ஒரு விஷயத்தை தொடங்குறதுக்கு நல்லா கூர்மையாக யோசிச்சு தொடங்குறீங்க. தொடங்கின பிறகு வளருவீங்க, கண்டிப்பாக வளர்ச்சியை பார்ப்பீங்க. அப்போ அந்த மாதிரி ஒரு சூழ்நிலைகள் வளர்ச்சிகளை பார்க்கும் பொழுது வார்த்தைகளில் கொஞ்சம் கவனமாக இருந்துக்குங்க. ஏன்னா அதான் தெரியுமா வேலையை பார்த்துட்டு போ அப்படின்னு சொல்லிட்டீங்கன்னாலும் அப்படியே விட்டு விட்டு போயிடுறவங்களும் இல்லை உங்களை தவிர்த்துட்டு போகிறதுக்கும் வாய்ப்புகள் இருக்குது. மொத்தத்தில் மேசராசிக்காரவங்களுக்கு இந்த மொத பதினஞ்சு நாட்கள், ஆறாவது மாதம் பதினஞ்சு நாட்கள் மிகவும் அருமையாக இருக்கிறது. இருந்தாலும் மொத்தமாக செய்தி என்ன சொல்றாங்க அப்படிங்கிறத பார்க்கலாம். மேஷராசிக்காரவங்களுக்கு ஓவராலாக மொத்தமாக என்ன செய்தி, என்ன அறிவுரை சொல்ல வராங்க, எப்படி இருக்கு, என்ன அவங்களுக்கு ஏதாவது ஒரு வழிகாட்டுதல் ஏதாவது இல்லை அறிவுரை ஏதாவது இருக்கா அப்படிங்கிறத நம்ம கேட்போம். உங்களுக்கு என்ன கண்டிப்பாக செய்தி. அடேங்கப்பா, இவ்வளோ கார்ட்ஸு! நான் இவ்வளோ கார்ட்ஸ் எடுக்க மாட்டேன், மன்னிச்சிருங்க. நான் இதை திருப்பி எடுத்து வச்சிடுறேன். ஓகே, ஸோ மேஷராசிக்காரவங்களுக்கு மொத்தமாக என்ன செய்தி இருக்குது அப்படிங்கிறத பார்க்கலாம். Okay, very nice. The star, அதே தான். அப்போ த ஸ்டார் உங்களுக்கு இருக்குது. இந்த கார்ட் மட்டும் உங்களுக்கு ரிவர்சலில் வந்திருக்கு. ஆனால் அது நல்ல விஷயம்தான், நான் உங்களுக்கு சொல்கிறேன். ஸோ மொத்தத்தில் நல்ல விஷயம் த ஸ்டார். அப்போ ஏதோ ஒரு விஷயத்தை ஆசைப்பட்டு இருக்கிற ஒரு விஷயம் உங்களுக்கு நிறைவேற போகுது. நீண்ட நாளாக உள்ள ஆசைகளாக இருக்கலாம், நீண்ட நாட்கள், ஏழு வருஷம் ஏழு மாதம் அந்த மாதிரியான ஒரு விஷயங்களை ரொம்ப விருப்பப்பட்டுட்டு இருந்திருக்கீங்க. ஒரு ஆசை நிறைவேற போது, அது உங்களுக்கு கிடைக்க போகுது. அது வந்து சரியான நேரத்துல தான் வரும். நீங்க நினைச்சிட்டு இருக்கிற நேரத்துல கூட அது வராது. சொல்லுவாங்களே ஆங்கிலத்துல, you will expect this news in an unexpected time அப்படின்னு சொல்லப்படுது. அப்ப எதிர்பாராத நேரத்துல இந்த செய்தி உங்களுக்கு கிடைக்கும். நான் சொன்ன பார்த்தீங்களா, ஒரு நல்ல ஏதோ ஒரு நல்ல செய்தி உங்களுக்கு வருதுன்னு. அந்த மாதிரி நல்ல செய்தி வரும், நல்ல வாய்ப்புகள் உங்களுக்கு இருக்கு. நீண்ட நாளா ஆசைப்பட்டுக்கிட்டு இருந்த ஒரு விஷயம் உங்களுக்கு கிடைக்க இருக்கு. ஏன்னா இந்த நூலு பார்த்தீங்கன்னா இதோட இங்கே போகுது. அப்போ டிவைன் டைமிங்கில் அது நடக்க போகுது. அதான் டிவைன் டைமிங்கிறது உங்களுடைய பிரார்த்தனைகள்லாம் நிறைவேற போகுது. இங்கே த்ரீ ஆஃப் பென்டக்கல்ஸ் தலைகீழா இருக்குது. நான் சொன்னது போல் இதுக்கு கீழே இருக்குது. அதனால ஒரு விஷயம் வளர்ச்சி பார்க்குறீங்க, ஒரு ஒத்துழைப்பு தந்துக்கிட்டு வரீங்கன்னா அதான் நம்ம பார்த்துட்டோமே, இதுதான் நமக்கு தெரியுமேன்னு அந்த இடத்துல கொஞ்சம் கொஞ்சம் தலகணத்தை மட்டும் கொஞ்சம் குறைச்சிக்குங்க. பேச்சில் கொஞ்சம் கவனம் வேணும். உங்களோட சேர்ந்து வேலை செய்கிறவங்க உங்களை விட்டு பிரிய வாய்ப்புகள் இருக்குது. உங்களை தனி உங்களை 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 வந்து ஒரு தனி மரமாகவே விட்டுருவாங்க. அந்த மாதிரியான ஒரு இதுதான். மித்தபடி இது நல்லா இருக்குது. இன்னும் கடைசி ஒரு கார்டு எடுக்கிறேன். ஓகே, இங்கே வந்து த ஹேங்ட் மேன். ஸோ அதே தான், இது வந்து உங்களுக்கு தலைகீழாக வந்திருக்கு. கடைசி ஒரு கார்டு. ஏன்னா இது வந்து ஏன் தனி மரமாக போகிறீங்க அப்படிங்கிறது, ஏன் நீங்கள் வந்து ஒரு தனியாக இருக்கிறீங்க, உங்களை வந்து தனிச்சு விட்டுடுறாங்க, ஏன் உங்களை விட்டு போகிறாங்க அப்படிங்கிறது நான் இன்னொரு கார்டு ஒன்று எடுத்தேன். இது ஹேங்ட் மேன் இப்படி தாங்க இருக்கும். நான் இங்கே மேலே இருந்து தான் எடுப்பேன். ஸோ ஸோ இங்கே வந்து பார்த்தீங்கன்னா த ஹேங்ட் மேன் இருக்குது. ஸோ இந்த ஹேங்ட் மேன் தலைகீழாக இருக்குது. அப்போ ரொம்ப நாளாக நீங்கள் யோசிச்சுட்டு இருந்த ஒரு முடிவை, நிறுத்தி வச்சிருந்த ஒரு முடிவு, தள்ளி போட்ட ஒரு முடிவை இப்போ நீங்கள் அதை எடுத்து கையாளுறீங்க. அது உங்களுக்கு வெற்றியை தரக்கூடியதாக இருக்குது. அப்போ எல்லாமே நல்லா இருக்கும் பொழுது நான் சொன்னது போல் பேச்சுகள் வார்த்தைகளில் கொஞ்சம் கவனம் வேணும். கூட்டணியாக செய்யக்கூடிய விஷயங்கள், கூட்டணி அப்படின்னா கொலாபரேஷனோ இல்லை கோஆப்ரே நான் ஒத்துழைப்பு தரேன் அப்படின்னு சொல்லிட்டு உங்க உங்ககிட்ட வர்றவங்களா இருந்தாலும் சரி, கொஞ்சம் கவனமாக பேசி ஒரு ஒத்துழைப்போடு அன்போடு நல்ல ஒரு தைரியம், உங்களுக்கு தைரியம் பிறக்குது, தைரியத்தோட செய்யுங்க. வாழ்த்துக்கள் மேஷராசிக்காரவங்களுக்கு. உங்களை நான் கண்டிப்பாக அடுத்த ஒரு வீடியோவில் சந்திக்கிறேன். மறந்துடாமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நன்றி.